ஓம் சாந்தி. एकांत प्रिय बनो, ஏக்தா और ஏகாகிரதா को अपनाओ. தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமையையும் ஒருமுகப்பாட்டையும் கடைபிடியுங்கள். अपने को सदैव अंडरग्राउंड अर्थात अंतर्मुखी बनाने की कोशिश करो. தன்னைத்தான் எப்போதும் அண்டர் கிரவுண்டாக, அதாவது உள்நோக்கு முகமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். अंडरग्राउंड भी सारी कारोबार चलती है, वैसे अंतर्मुखी होकर भी कार्य कर सकते हैं. எவ்வாறு அண்டர் கிரவுண்டாக பல காரியங்கள் நடைபெறுகின்றன, அதுபோன்று உள்நோக்கு முகமாக இருந்தே நீங்கள் காரியங்களை செய்ய முடியும். अंतर्मुखी होकर के कार्य करने से एक तो विघ्नों से बचाव, दूसरा समय का बचाव, तीसरा संकल्पों का बचाव व बचत हो जाएगी. உள்நோக்கு முகமாக இருந்து காரியங்களை செய்வதனால் ஒன்று தடைகளிலிருந்து பாதுகாப்பு, இரண்டாவது நேரம் மிச்சமாவது, மூன்றாவது தேவையற்ற எண்ணங்களிலிருந்து பாதுகாப்பு மற்றும் எண்ணங்கள் மிச்சப்படுவது ஆகியவை நடந்துவிடும். एकांतवासी भी और साथ साथ रमणीकता भी इतनी ही हो. தனிமை விரும்பியாகவும் இருக்க வேண்டும், கூட கூடவே அனைவரோடு இனிமையாக பழகும் தன்மையும் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.